அவுக் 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 அவுக்.
சீ சீ சீ, என்ன தீனி திங்க இவா சை. அடிய குதிரவாளு, மத்தியானம் தானே சாப்பாட்டுக்கு மீன் குழம்பும் மீனும் பொரிச்ச மீனும் வச்சாங்க. ஆ, ராத்திரி பரோட்டாவும் இட்லியும் தானே வச்சாங்க. உனக்கு மட்டும் எப்படி மீன் கிடைச்சது?
ஆண்டி, மத்தியானமே ஒரு பத்து துண்டு மீன் எடுத்து ஒளிச்சு வச்சுட்டேன். எனக்கு எப்பனாலும் திடீர் திடீர்னு பசிக்கும், அதனால தேவைப்படும் போது எடுத்து எடுத்துன்னு கடலாமேன்னு ஒளிச்சு வச்சிருந்தேன். இப்போ தான் எடுத்துட்டு வந்தேன்.
சரியான தீனி பண்டாரமெல்லாம் இருக்கா?
ஐ பண்டமா, எனக்கு ரொம்ப பிடிக்கும் ஆண்டி, தாரீங்களா?
ஆண்டி தோண்டின்னுக்கிட்டு இருந்தீங்கன்னா பல்ல பூரம் தட்டி கையில கொடுத்துருவேன். பேசாம கடை.
ஆண்டி, உங்களால என் பல்ல தட்ட முடியாது, எனக்கு ஏற்கனவே பல்லு இல்ல. வாயை பாக்கீங்களா? ஈ பாருங்க பாருங்க, எனக்கு இருக்கிறதே ஆறு பல்லு தான். வேணா இதை கலட்டிக்கோங்க. ஈ
ஏ கடவுளே, வாயா இது பாலடைஞ்ச கிணறா? வாய்க்குள்ள பூரா சூத்த பல்லு. சை, வாய் மூடுடி.
அவுக் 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 அவுக்.
சை, இவ வாயை பார்த்தானா மனுஷன் கஞ்சி குடிக்க முடியாது. சரி போனா போகுது. இந்த கெட்ட விஷயத்துலயும் ஒரு நல்ல விஷயம் இருக்கு. ஏன் அவன் ஆரஞ்சு மண்டையும் இவ கூட இல்ல. எங்க போய் தொலைஞ்சானோ தெரியல. அவனை வேற தேடி அலையணும்.
பொதுவாக என் மனசு தங்கம், ஒரு போட்டின்னு வந்து விட்டா சிங்கம். உண்மைய சொல்வேன், நல்லத செய்வேன், வெற்றி மேல் வெற்றி வரும். ஆடுவோம் பாடுவோம் கொண்டாடுவோம். ஏ டண்டனக்கா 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 தான்.
எலும்பு கொடுக்கு கோட்டை போட்ட மாதிரி கோட்டை சுத்திக்கிட்டு வந்திருக்கான். இவன் சிங்கம் சிங்கம்னு பாடிக்கிட்டு இருக்கான்.
என்ன செல்லத்தாயக்கா, நீங்க இன்னும் தூங்க போலையா? சும்மா சுத்திட்டு கிடக்கீங்க.
அதுக்கு தான்ப்பா உன்னைய ஊரு பூரம் தேடிக்கிட்டு இருக்கேன். எனக்கு எந்த ரூம் போட்டிருக்க? என் ரூம்ல ஏசி இருக்கா? பாத்ரூம்ல சுடு தண்ணி வருமா?
செல்லத்தாயக்கா, இருந்தது ரெண்டே ரெண்டு பெட்ரூம் தான். அதில் நெடுவாளி குடும்பம், பிறகு என் மவா என் பொண்டாட்டி அவங்க எல்லாரும் படுத்துக்கிட்டாங்க. பிறகு இன்னொரு ரூமில் ராதா அப்புறம் இன்னும் ரெண்டு மூணு பேர் படுத்திருக்காங்க. மற்ற ஆளுக்கெல்லாம் அங்கேயும் இங்கேயும் சோபாலையும் பெட்லையும் இருக்கிற இடத்துக்குள்ள சேர்ல கிர்ல படுத்து தான் தூங்கிக்கிட்டு இருக்காங்க. உங்களுக்கு எங்கே வசதிப்படுதோ அங்கே போய் படுத்துக்கோங்க.
என்னது, உங்க பொண்டாட்டிக்கும் பிள்ளைக்கும் மட்டும் தனியா ரூம் கொடுப்பீரு, நாங்க மட்டும் அவனை எங்கனையும் படுத்துக்கிடணுமோ? என் மவன் எங்க?
என் குடும்பத்துக்கு தனியாக ரூமு கொடுக்கலக்கா. நான் தான் சொல்லுதேன்ல, நெடுவாளி குடும்பத்தில் அவங்க மாமனார் மாமியார் அவங்க அம்மா அப்பா நெடுவாளி, அதுக்கப்புறம் அவங்க கூட தான் என் பொண்டாட்டி என் பிள்ளையும் படுத்திருக்காங்க. என் அவன் கூட மொட்டை மாடியில் தான் இருக்கான். ஆம்பளை ஆளுக்கு எல்லாரும் மொட்டை மாடியில் படுத்திருக்கோம். போட்டுக்கு மாடி இருக்குல்ல, அங்கே தான். இப்போ நானும் அங்கே தான் போய்கிட்டு இருக்கேன்.
அப்பனா என்ன சொல்ல வர? எனக்கு தனி ரூம் கிடையாதோ?
ஏக்கா, யாருக்கும் தனி ரூமு கிடையாதுக்கா. இருக்கிற இடத்துல ஆளாளுக்கு அட்ஜஸ்ட் பண்ணி ஒரு நாளைக்கு படுத்துக்கிட வேண்டியதுதான். நம்ம இன்னைக்கு ராத்திரி மட்டும்தானே தங்க போகிறோம். இந்த வருஷம் கூட்டம் ஜாஸ்தி, அதுவும் ஒரு போட்டு தான் கிடச்சிது. ரெண்டு மூணு போட்டுன்னா உங்களை எல்லாரையும் ஆளாளுக்கு தனித்தனியாக படுக்க வச்சிருப்பேன். ஒரே ஒரு போட்டு தானே, அதனால இப்படித்தான் படுக்க வைக்க முடியும். ஒரு நாள் ராத்திரிக்கு தானே, அட்ஜஸ்ட் பண்ண முடியாது. காலையில் எந்திரிச்சு கிளம்பிட போகிறோம்.
போட்டில் தங்கினதுக்கு துட்டுக்கிட்டுன்னு கேட்டுட்டு வீட்டு பக்கம் வாரும், விளக்க மாத்த கொண்டு அடிக்கேன்.
ஏக்கா, அதெல்லாம் நீங்கள் சொல்ல முடியாதுக்கா. எல்லாரும் துட்டு கொடுத்து தான் ஆகணும். நான் உங்கள் மவன் சம்பளத்துல இருந்து பிடிச்சிக்கிடுவேன். உங்கள் வீட்டு வாசல்ல ஒன்றும் வந்து நான் நிற்க மாட்டேன்.
முதல்ல என் மவன் ஆரஞ்சு மண்டையனை இவங்கிட்ட இருந்து வேலைக்கு நிறுத்தணும். வேற எங்கேயாட்டும் வேலைக்கு அனுப்புனாதான் இவன் சரிப்பட்டு வருவான்.
முதல்ல அதை செய்யுங்கக்கா. உங்க மவனை வேலையை விட்டு நிறுத்துங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷம். வேற யாருக்காவது அந்த வேலையை கொடுப்பேன். இந்த சில்பா பிள்ளை வேற வேலை வேணும் வேணும்னு கேட்டுக்கிட்டே இருக்கு. அந்த பிள்ளைக்கு ஒரு பார்ட் டைம் வேலையை போட்டு கொடுத்துருவேன். உங்க மவனுக்கு வேற எங்கேயாவது வேலை பார்த்துக்கோங்க போங்க. இனிமேலேருந்து வேலைக்கு அனுப்பாதீங்க.
ஏ கடவுளே, இந்த தலைவர் இருக்கிற ரூம்ல போய் படுங்கன்னாரு. ரூம்ல வந்து பார்த்தா இப்படி கிடக்கு, வெறும் சோபாவும் சேருமா கிடக்கு. இங்க எப்படி மனுஷன் படுக்க? அடியே குந்தாணிகளா, எந்திரிங்க டி.
ஏ பாட்டி சும்மா போங்க, எதுக்கு தூங்கிட்டு இருக்கிறவங்கள எழுப்பிக்கிட்டு இருக்கீங்க? அங்கிட்டு போங்க.
ஏட்டி என்ன டி, இருக்கிற ரூமுகளில் அட்ஜஸ்ட் பண்ணி படுத்துக்கோங்கன்னு தலைவர் சொல்லி அனுப்புனாரு. இங்க வந்து பார்த்தா ஒரு பெட்டையும் காணும், ஒன்னையும் காணும், வெறும் சேரும் சோபாவும் கிடக்கு. கீழெல்லாம் படுத்து கிடக்கீங்க, நானும் கீழே படுக்கணும்.
ஏ கிழவி, கழுத மாதிரி கணிச்சிட்டு கிடக்காத, ஆளுகளை நிம்மதியா தூங்க விடு. போ கிழவி தூர.
ஏட்டி நீங்கெல்லாம் சேர்ல தரையில எல்லாம் படுத்து உருளுவீங்க, நம்மளுக்கெல்லாம் அது சரிப்பட்டு வராது. எனக்கு பெட்டு வேணும். இப்போ இந்த கிழவி எந்திக்க சொல்லுங்க. சோபால கிடக்கால, அவளை எழுப்பி விடுங்க, நான் படுக்கணும்.
ஏ கிழவி, உனக்கு வேணும்னா நீயே அந்த கிழவிய கூப்பிட்டு எழுப்பி கேட்டுக்கோ. அந்த கிழவிட்ட மனுஷ ஆவிய கொடுக்க முடியாது. எனக்கெல்லாம் தூக்கம் வருது, என்னை தூங்க விடு.
ஆடா குந்தாணிகளா, ஒரு சேர்ல படுத்திருக்கா, என்ன இந்த சிலுப்பட்டை இப்படி உருண்டு உருண்டு குப்புற கடந்து தூங்கிட்டு கிடக்கா? சரி, நம்மளே களத்துல இறங்கிட வேண்டியதுதான். நம்மளே இந்த கிழவி எழுப்புவோம். இன்னைக்கு இந்த கிழவியை நம்மளான்னு ஒரு வழி பாத்துருவோம். ஏ கிழவி, பட்டம்மா கிழவி, எந்திரி கிழவி.
இவருக்கே பல்லு கூட கிடையாது, அவ்வளவும் பொக்கவாயி. இவர் என்னைய கிழவின்னு கூப்பிட வந்துட்டாரு. ஏ பொக்கவாய் தாத்தா, என்ன எழுப்புதீரு? பால் காலையில கறந்தா போதும், என்னைய தூங்க விடுங்க.
ஏட்டி பட்டம்மா, என் நேரமும் பால் நினப்புலயே இருக்காத. மாடு பால் கோழி இதே நினப்பு தானா? போ எந்திரி, நல்ல பிள்ளைல, எந்திரிச்சு போய் இந்த சேர்ல படுத்துக்கோ, நான் சோபால படுக்கணும்.
ஏ தாத்தா, பொக்கவாய் தாத்தா, ஏ கிழவனாரே, ராத்திரி தூங்கும் போது என்ன எழுப்ப கூடாதுன்னு உங்களுக்கு தெரியாது? எழுப்புனா என்ன நடக்கும்னு உங்களுக்கு தெரியாதோ?
ஆமா, இவ பெரிய பேயி, ராத்திரி எழுப்புனோம்னா வந்து பாஞ்சு உளுந்து கடிச்சிருவா. எந்திரிட்டி ஓட்ட கண்ணாடி, போ தூர போய் படு போ, நான் படுக்கணும்.
ஏய், என்னைய தூக்கத்துல இருந்து எழுப்புனது யாரு?
நான் தான் மட்டும் எழுப்புனேன். போ அந்த சேர்ல போய் படுப்போ, நான் இங்க படுக்க போறேன், அங்கிட்ட போய் படுத்துக்கோ போமா.
உனக்கு எவ்வளவு கொழுப்பு இருந்தா நடுராத்திரி தூங்கிக்கிட்டு இருக்கிறவளை எழுப்பி பால் கறந்துட்டான்னு கேப்ப? உன்னை சும்மா விடுதலான்னு பாரு. ஆ ஆ ஆ ஆ ஆ.
ஏம்மா கடிக்காத கடிக்காத. ஏட்டி நான் வந்துட்டு பால் கேட்கலட்டி, அந்த சேர்ல தான் போய் படுக்க சொன்னேன்.
ஔ ஔ ஔ ஔ.
யாத்தே கிளவி ரத்த காட்டேரியா இருப்பா போல, கழுத்திலே கடிக்காளே. அடியே கிறுக்கச்சி கடிக்காத டி, வலிக்கி வலிக்கி விடு. நான் உன்னை சேர்ல தான் படுக்க சொன்னேன், உன்ட்ட பால் ஒன்றும் கேட்கல. நான் பால் கேட்கல, முட்டை கேட்கல, என்னை விட்டுரு என்னை விட்டுரு.
பாலும் கிடையாது, பருத்தி கொட்டை புண்ணாக்கும் கிடையாது. பால் கிளுன்ட்டு என் வீட்டு பக்கம் இனிமே வந்துடாத. நீ வந்தீன்னா என்ன செய்வேன் தெரியுமா? உன்னை துண்டு துண்டா வெட்டி நாய்க்கு போட்டுருவேன். ஓடி போயிடு.
ஏ ஆத்தா, இந்த கிழவி என்ன கடி கடிக்கா, இவளே இப்படி கடிக்கா, இவ வீட்டு நாய்க்கு வேற போட போறாளாம். எம்மா இதுக்கே நான் நாற்பது ஊசி போடணும் போல தொப்புளை சுத்தி. சரி, தெரியாம இந்த கிழவி எழுப்பிட்டோம், இவளை விட்டுருவோம். வேற எங்கேயாட்டு போய் வேற எவளையாவது எழுப்பி விட்டுட்டு படுப்போம். நம்ம தரையில படுக்க முடியுமா? பெட்டிலேயே படுத்து பழகிட்டு நான் எப்படி தரையில படுப்பேன்? இன்னைக்கு பெட்டில தூங்காம விட மாட்டேன்.
மருமவளே, போட் ஹவுஸ்னா இப்படித்தான் இருக்குமோ? படுக்க பெட்டுக்கிட்டு ஒன்றும் இருக்காதோ?
எத்தே, போட் ஹவுஸ்னா பெட்டெல்லாம் இருக்கத்தான் செய்யும். நல்ல ரூம் ரூமாக இருக்கும். கேரளால நிறைய போட்டு இருக்கும். அதுக்கேற்ற மாதிரி நல்ல வசதியாக அழகாக வச்சுருப்பாங்க. இந்த ஊரில் ஒரே ஒரு போட்டு தான் இருக்கான். நம்ம ஆசைப்பட்டு கேட்டோமேனு தலைவர் கூட்டிகிட்டு வந்துட்டாரு. இங்கே அவ்வளோ ஒன்றும் பெட்ரூம்லாம் இல்லத்தே, சும்மா இருக்கிற இடத்துல படுத்துக்கிடுவோம். இன்னைக்கு ஒரு நாள் ராத்திரிக்கு தானே, காலையில் போயிடுவோம்ல.
அப்படியா மருமவளே? சரி, என்ன செய்ய, நான் இந்த பெஞ்சிலே படுத்துக்கிடுதே, நீ அந்த சோபால அப்படியே சாஞ்சு படுத்துக்கோ மருமவளே.
ஆ சரித்தே, படுத்துக்கிடுவோம். நமக்கு எங்கே அதுக்குள்ளே தூக்கம் வரும்? நம்ம அப்படியே நடந்து போய் அடுப்பங்கரையில் ஏதாவது சாப்பிட கிடைக்குதான்னு உருட்டி பார்த்துட்டு வருவோம். எல்லாரும் தூங்கட்டும், அதுக்கப்புறம் நம்ம போவோம். இல்லைன்னா எல்லாரும் இப்போ தானே சாப்பிட்டு வந்தேன், அதுக்குள்ள என்ன மறுபடியும் பசிக்காக்கும் அப்படிம்பாங்க, கண்ணு வச்சிருவாங்க. அதனால நம்மளுக்கு அது சரிப்பட்டு வராது. அதனால எல்லாரும் தூங்குற வரைக்கும் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் தான் போகணும். அது வரைக்கும் சும்மா வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கிற மாதிரி அப்படியே நடிக்க வேண்டியதுதான். என்ன செய்ய? இளிச்சக்கா, நீங்கெல்லாம் கீழே படுத்திருக்கீங்க, நான் மட்டும் மேலே படுத்திருக்கேன். எனக்கு ஒரு மாதிரி இருக்கு இளிச்சக்கா. நீங்க வேணா மேலே வந்து படுத்துக்கிட்டீங்களா? நான் கீழே படுத்துக்கிட்டா?
ஏட்டிக்கு இருக்கச்சி, மெண்டல் மாதிரி பேசிக்கிட்டு இருக்காத பாத்துக்கோ. எங்க படுத்தா என்ன? ஒரு நாள் ராத்திரிக்கு படுக்க போறோம். நீ மேலே படு, நான் கீழே படுத்துக்கிறேன். எனக்கெல்லாம் கீழே படுத்தாதான் தூக்கம் வரும் பாத்துக்கோ.
போன தடவை கேரளாக்கு போயிருக்கும் போது ஆளாளுக்கு ஒரு ஒரு ரூம் கொடுத்துட்டா இருக்கா. நல்ல தலைவர் நல்லா பிடிச்சிருந்தாரு போட்டு. இந்த தடவை தான் என்னமோ எல்லாரையும் ஆம்பளைங்க எல்லாம் மொட்டை மாடியில படுத்துக்கோங்க, பொம்பளைங்க எல்லாம் இருக்கிற இடத்துல படுத்துக்கோங்கன்ட்டாரு. என்ன செய்ய?
பரவாயில்ல லட்சுக்குட்டி, நம்ம தலைவர் நல்ல மனுஷன். அவர் எல்லாருக்கும் சேர்த்து அவர் துட்டு செலவழிச்சிட்டு அலைதாரு.
ஆமாக்கா, எந்த ஊர் தலைவர் இப்படி எல்லாம் செய்தாரு? நம்ம தலைவர் அதை எல்லாரையும் விட மேலக்கா. மற்றவங்க எல்லாம் டூருக்கு போகணும்னா துட்டு கொடுத்தா பஸ்ல கால வைங்க, இல்லைன்னா பஸ்ல ஏறக்கூடாதுன்னு கட்டன் ரேட்டா சொல்லிடுவாங்க. ஆனா இவர் அப்படிலாம் கிடையாது. துட்டு கொடுக்கலனாலும் பரவாயில்ல, நம்ம ஊர் மக்கள் சந்தோஷமா இருக்கணும்னு கை காசு போட்டு செலவு பண்ணுவாரு.
எம்மா, ரெண்டு வள வளன்னு பேசிக்கிட்டே கிடக்குதுகளே, எப்பந்தான் தூங்குவாங்க? இவங்க தூங்குனத்தானே நம்ம வெளியே போக முடியும். சரி, என்னத்துக்கு தான் இந்த வரத்துக்கு வராங்களோ? படுத்தோன்னு தூங்க வேண்டியதானம்மா.
சரி இளிச்சக்கா, தூங்குவோமா? எனக்கு தூக்கமா வர ஆரம்பிச்சிட்டு.
சரி டி, தூங்குவோம். எனக்கு தூக்கம் வந்துட்டு. இந்த தலைவர் பையன் விஜய் எதுக்கு என் பின்னாடியே சுத்திக்கிட்டு இருக்காருன்னு தெரியல. அவர் பணக்கார வீட்டு பையன், நான் ஏழை வீட்டு பிள்ளை. எப்படி எங்க ரெண்டு பேருக்கும் ஒத்து போகாது. எங்க அம்மாவும் சம்மதிக்க மாட்டாங்க, அவங்க வீட்லயும் சம்மதிக்க மாட்டாங்க. அவர் எதுக்கு வீணா ஆசையை வளர்த்துட்டு கிடக்காருன்னு தெரியல. அவர்கிட்ட சொல்லி வேற ஏதாவது ஒரு நல்ல பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணிக்கிட்ட சொல்லணும். அவர் வாழ்க்கையை வீணாக்கிடக்கூடாது.
எப்பா, ஒரு வழியை எல்லா கோஷ்டியும் தூங்கிட்டுங்க. நம்ம நைஸா எந்திரிச்சு நடைய கட்டுவோம். நானே வருவேன் இங்கும் அங்கும்.
ஏ கடவுளே, இங்கேயும் கூட்டமா வத வதன்னு கிடக்காளுகளே. நம்ம என்ன செய்ய? இங்க படுக்கலாம்னே வந்தோம், இங்க இடமே இல்லையே. ஐயோ, இந்த மீன்கார கிழவி வேற இங்க கிடக்கா. இவ வேற ராத்திரி தூக்கத்துல ஏறி நம்ம மேல ஏறியில நடந்து போவா. வேற ஏதாவது ஒரு ரூமுக்கு போவோம். இந்த ரூம் வேண்டாம்ப்பா.
செல்வி தூங்கிட்டியா? இல்ல ராதா, இன்னும் தூங்கல. பாத்தியா, இருந்தது ரெண்டே ரெண்டு பெட்ரூம் தான். நம்ம காலையிலேயே வந்து நம்ம பையன் இங்க வச்சிட்டோம்ல, அதனாலதான் இங்க வந்து படுக்க முடிஞ்சது. நம்ம ரெண்டு பேரும் காலையிலே திட்டம் போட்டோம் பாத்தியா, அதனால நம்மளுக்கு ரூம் கிடைச்சிருக்கு. இல்லன்னு எல்லாரும் அங்க தரையிலையும் சோபாலையும் உருண்டுட்டு கிடக்காளுங்க. நம்மளும் அதே மாதிரி கிடக்க முடியுமா? ஆமா ராதா, நம்ம தான் காலையிலேயே கரெக்டா பிளான் போட்டுட்டோம்ல, அதனாலதான் நம்மளுக்கு நல்ல பெட்டு கிடைச்சிருக்கு. இன்னைக்கு நிம்மதியா தூங்கலாம். செல்வி, இந்த பெட்டை பார்த்தா ரயில்ல படுத்திருக்கிற மாதிரியே இருக்குல்ல? ஆமா ராதா, நானும் அதே தான் நினைச்சேன். ரயில் மாதிரியே இருக்கேன்னு நினைச்சுக்கிட்டே இருந்தேன், நீயே சொல்லிட்ட. சரி செல்வி, நம்ம தூங்குவோம். பிறகு இந்த ரயில்ல எல்லாம் ரிசர்வேஷன் பண்ண பெட்டிக்குள்ள சாதாரண டிக்கெட் எடுத்துட்டு வருவாங்கல்ல, அவங்க வந்து காலுக்குள்ளேயும் கைக்குள்ளேயும் படுத்துக்கிடுவாங்க. அதே மாதிரி இங்க எவ்வளவு வந்து படுத்துற போறா, நம்ம தூங்கிடுவோம். ஆ சரி ராதா, தூங்குவோம்.
இவளுக்கு மட்டும் நல்லா ரூம்ல பெட்டு போட்டு மேல மேல ஏறி படுத்து தூங்கிட்டு கிடக்காளுவ, நம்ம மட்டும் தரையில கிடந்து தூங்கணுமோ? அட கடவுளே, இப்போ தானே இந்த அரை ட்ரௌசர் அங்க சோபால குப்புற கடந்து கவுந்து படுத்து கிடந்தா, இங்க வந்து இப்ப மேல படுத்து கிடக்கா, எப்படி வந்தா? அடியே சிலுப்பட்ட எந்திரிட்டி. அடியே குந்தாணி எந்திரிட்டி, எப்படி உனக்கு மட்டும் பெட்டு கிடச்சது? அங்க தானே கிடந்த, எப்படி இங்க வந்த? சொல்லு சொல்லு சொல்லு.
ஏ கிழவி, தூங்கும் போது தொல்லை பண்றதே உனக்கு வேலையா போச்சா? எதுக்கு இப்படி பண்ணுத? இந்த சேலக்கார பாட்டி தான் எனக்கு போன் அடிச்சு பெட்டு காலிய கிடக்கு வந்து படுக்கியான்னு கேட்டுச்சு, அதனாலதான் உடனே ஓடி வந்து படுத்தேன். உனக்கு என்ன வேணும் இப்போ? தூர போ கிழவி, மனுஷிய தூங்க விடு. ஏ கிழவி, நானும் போனா போதேன்னு பாத்துக்கிட்டே இருக்கேன், மூஞ்சி மேலே ஏறி நின்னு எவ்வளவு நேரம் பேசிக்கிட்டு இருப்ப? தூர போ கிழவி.
அடியே என்னங்கட்டி, நானும் பாத்துக்கிட்டே இருக்கேன், ஆளாளுக்கு என்னைய போட்டு அடிச்சுக்கிட்டு இருக்கீங்க. உங்க எல்லாரும் இன்னைக்கு ஒரு வழி பண்ணாம விட மாட்டேன் டி.
என்ன பண்ணுவீங்க? இல்ல கேக்கே என்ன பண்ணுவீங்க?
என்ன பண்ணுவேன்னா கேட்க, இருட்டி உன் குடுமையை ஆஞ்சிட்டு விடுதே.
ஆ, நீங்க குடுமி ஆயிரம் வரைக்கும் எங்க கை என்ன கொய்யாக்காவா பறிச்சுக்கிட்டு இருக்கோம்?
இருட்டி, இன்னைக்கு நீயா நானானு பாத்துருதே.
ஆ பாப்போம் பாப்போம்.
இருட்டி, இன்னைக்கு உன் கழுத்தை நெரிச்சு உன்னையும் கொள்ளுதே.
அடியே கிழவி, உனக்கு எவ்வளவு கொழுப்பு இருந்தா என்னையே அடிப்ப?
யாத்தே அடிச்சு கொள்ளுதாலே, பலார் பலார்னு அறைதா, இதை கேட்கறதுக்கு நாதி இல்லையா?
இந்த கிழவிக்கு எல்லாம் தேவைதான். திமிர் பிடிச்ச மாதிரி எல்லார்ட்டையும் போய் பேசிட்டு கிடக்கு, வாயை வச்சுக்கிட்டு சும்மா இருக்க மாட்டேக்கி. அதனால நாம ஒண்ணு இந்த சண்டைக்குள்ள போக கூடாது. நம்மளுக்கு எதுக்கு வம்பு? பேசாம நம்ம தூங்கிடுவோம்.
அடியா அரை டவுசரு, நீயாவது என்னைய காப்பாத்துட்டி.
இன்னைக்கு யாரும் உன்னை காப்பாத்த மாட்டாங்க கிழவி, இரு வாரேன். அடியே செல்லத்தாயி, நான் அமைதியா இருக்கேன்னு என்னைய பார்த்து சோப்பலாங்கி நினைச்சிட்டியோ? நான்லாம் கோவப்பட்டேன், இந்த உலகம் தாங்காது டீ, தாங்காது.